வீட்டில் எல்லாத்துக்கும் காய்ச்சல், எனக்கு காய்ச்சல், முத்துக்கு காய்ச்சல், பயங்கரமான காய்ச்சல். ஆ முத்தம்மா முதல் காய்ச்சல் நீ கொண்டு வந்தா. என் மூத்தம்மா இருக்கால, அவள் தான் காய்ச்சலை கொண்டு வந்தா. நீ கொண்டு வந்து காய்ச்சல் எனக்கு வந்துச்சு. நான் அங்கே அங்கே சென்னையில் வச்சு காய்ச்சல் வந்துச்சு எனக்கு. அங்கே வச்சு காய்ச்சல் வந்துச்சு. அதுக்கப்புறம் என் எனக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் என் முத்தம்மாவுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் மனோக்கு வந்துட்டு, அவளுக்கு வந்துட்டு, எல்லாத்துக்கும் காய்ச்சல் வந்துட்டு.
நேத்து யார் என்கிட்ட வர சொன்னா?
ஆ நீ காய்ச்சல் எங்கே கொண்டு கொண்டு வந்தா நீ?
இவன் காய்ச்ச வரணும்ட்டே முந்தா நேத்து என் கூட வந்து படுத்துட்டு இருக்காங்க.
சில சில சிலது என்ன நடக்கு, காய்ச்ச வரணுன்ட்டே காய்ச்ச வரணுன்ட்டே முத்துக்கிட்ட போய் படுக்கு. நீனும் அப்படிதான், நீ ரோக்கியம் கிடையாது.
நான் படுக்கவே இல்லை. அன்னைக்கு படுத்தல அன்னைக்கு லீவ் போடணுன்ட்டு அன்னைக்கு பெட்ல படுக்கணுன்ட்டு.
ஆ காய்ச்ச வரணுன்ட்டே முத்துக்கிட்ட போய் படுத்துக்கிறது, அவங்க இந்த காய்ச்சக்காரன்ட்டே போய் படுத்துக்கிறது. ஆ காய்ச்சலை உண்டாக்கிட்டு இப்போ எல்லாமே ஒன்று போல காய்ச்சலில் கிடக்கு. நேற்று ஃபுல்லாக காய்ச்சல், இப்போ எந்திக்க முடியல. ஆ விஷ்ணையா, உங்களுக்கு காய்ச்சல் விட்டு உத்த மாதிரிலாம் இருக்கு. எப்படி உங்களுக்கு காய்ச்சல் அடிக்கல? ஆ அடிக்கல? ஸ்கூல் போகணும்ல? ஆ ஐயா, ஆ தங்கம்,
இந்த வீட்டில் இருந்து என்னதான் பண்ண போறிய?
ஆ ஸ்கூல் போகலாம்ல ஐயா?
அதனால ஒரு ஸ்கூலுக்கு போகிறதும் நல்லது.
ஐயா ரொம்ப ஒரு மாதிரி அசந்துருக்காவல என்ன?
ஆ, அசந்து கிடப்பான் நல்லா.
கிடப்பான், நல்லா கிடப்பான், நல்லா அசந்து கிடப்பான். இந்த காலில் நல்லா அசந்து இருப்பான்.
ஆ ஆ எங்க ஐயா ஒரு ஒரு மாதிரி அசந்துல கிடக்காவோ? ஐயா உடம்பு வலிக்கு ஐயா, உடம்பு வலிக்குமா? உடம்பு வலிக்கு,
ஆயோ உடம்பு வலிக்கு, உடனே உடம்பு வலிச்சிருவேன்
உடம்பு வலிக்கு. அவன் வந்து ஒரு சின்னதுன்னா தாங்க மாட்டான்.
ஆ,
எனக்கும்
சரி, ஆ சரி.
தெரியுது.
ஏ, சரி, சரி.
அவனுக்கு ஒண்ணுனா எனக்கும் தாங்காது.
ஆ ஆ ஆ, சரி சரி.
எல்லா பிள்ளைகளுக்கும் அப்படிதான். சரி ஐயா, அவனுக்கு ஆ
அவனுக்கு என்ன கவலை? அவனுக்கு என்ன கவலை சொல்லட்டா?
ஆ
தீபாவளி கொண்டாடணும், அதுதான் கவலை அவனுக்கு.
ஆ ஆ ஐயா காய்ச்சல் ரொம்ப அடிக்கு ஐயா.
ஆமா.
ம் காய்ச்சல் ரொம்ப அடிக்குமா? சரி, இப்போ பிள்ளைகளுக்கு வந்து வெடி வாங்கணுமா?
ஆ, ஒளி அவனை
வெடி வாங்கணும், தீபாவளி கொண்டாடணும், ட்ரெஸ் எடுக்கணும், அதானே?
கண்ண ஒளியுமா?
வெடி வாங்கணும்ல? சிவாஜி போம்மா?
கண்ணை தோறுமா?
மக்கள் மலாய்கள சிவாஜி போம்மா? போம்மா சிவாஜி போம்மா? அப்படிங்க. நீ வாடி, நீ லீவ் தானே?
ஆமாம்,
ஆ அவனுக்கு காய்ச்சல் தானே?
காய்ச்சி விட்டுட்டு நான் ஸ்கூல் போவேன்.
விட்டுட்டா அப்படி ஸ்கூல் போலாமே?
ஆ
ஆ மணி ஆயிட்டு.
ஆ மணி ஆயிட்டா?
ஆமா ஆமா.
ஒரு டவுசர் அவுத்து போட்டு குளிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஐயா எப்படி என்ன செய்ய? நீ போக முடியல தான் இருக்கு. என்னது காய்ச்சக்காரன் நான் கூட அவ்வளோ சடையில, நீ காய்ச்சல் இல்லாம நீ இவ்வளோ சடை தெரியுது, என்ன காரணம் எனக்கு சொல்லு? சிவாஜி போமா எப்படி?
ஹலோ.
ஆ என்ன வேண்டாம்மா?
ஐயோ ஐயோ, என்ன செய்ய? என் கட்டி தங்கத்தை வச்சு என்ன செய்ய? விஷ்ணு இருக்கானே, விஷ்ணு ஒரு அப்பாவி பிள்ளை. ஆ, ஒரு காய்ச்சல்னா காய்ச்சல்னா அப்படியே அசனம் குண்டி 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 எல்லாம் தேஞ்சியே போயிட்டு எனக்கு கேட்கல.
ஆ ஆ. அவள்தான் தேஞ்சு கிடக்கா, இவனை போட்டு கொண்டாடுவான்.
யாரு?
அவதான் தேஞ்சு கிடக்கா, அவ இவளை போட்டு தேய்க்கானுதான்.
ஆ வாமா என் பிள்ளை வாமா.
அடுத்தது
என் முத்தம்மா ஒண்ணுக்குள்ளாம ஆயிட்டா.
தம்பி படுக்க வேண்டாம் தம்பி, ஸ்கூல் போகணும்.
ஆ, முத்து முத்து ஒண்ணுக்குள்ளாம ஆயிட்டா, காய்ச்சல்ல வாடிட்டா. சரி, சிவாசி போமா, வீட்டுக்கு போமா? ஆ ஆமா, கூடப்பா. ஆமா, இப்ப கூட காய்ச்சல் எங்க போச்சு?
காய்ச்சல் வந்து
காய்ச்சல் வந்துட்டா? சரி, இப்ப காய்ச்சல் வந்துச்சு.
வந்துட்டா.
என்னென்ன நடக்குங்க? இல்ல என்னது போய் காய்ச்சல் அவ்வளோ
வாங்க.
என்ன போகலா?
ஆ, ஆனா என்ன ஸ்கூலுக்கு வரல, ஆட்டோ வர வேண்டாம்.
ஸ்கூலுக்கு போறியா? சரி ரைட்டு ஒண்ணா.